தேதி பதினோரு மணி பலவில் நம்முடைய மாணவ முதலமைச்சர் அவர்கள் செம்மொழி பூங்காவை திறந்து வைக்கிறார்கள் திறந்து வைத்து அனைத்தையும் பார்வையிட்டு நமது பள்ளி பிள்ளைகள் அவர்களையும் பார்க்கிறார்கள் அதே போல பார்க்கல இருக்கிற பள்ளிக்கூடத்து பிள்ளைகள் அவர்களையும் விட்டு அந்த கலை பார்த்து திருப்பி அங்கிருந்து கோவை மாநகரில் இருக்கிற குறிப்பிட்ட ஒரு நூத்தி ஐம்பது பேரை மரியாதை நிமித்தமாக அவர்களை வரவைத்து அவர்களோடு பேசிட்டு செல்கிறார்கள் முதலில் காலை இறங்கியவுடன் முன்னாலே ஒரு கல்வெட்டு நேராக வந்து மலையில மாதிரி இருக்கிற பூங்கா அதை திறந்துட்டு அங்கே ரிப்பன் கட் பண்ணிட்டு கைப்பை திரும்பி அங்கே ஒரு கன்வெர்டருக்கு திரும்பிட்டு அந்த ஏழை கடையல் வல்லர்களுடைய இதை பார்த்துட்டு அந்த இடத்துல பக்கில் ஏறி அங்கே இருந்து நேராக போய் இந்த சிங்ருட்டி இருக்காங்க அவங்களோட இருந்து பார்க்க பார்த்துட்டு எல்லா இடத்தையும் சிப்பி பார்த்து ஆம்பி சேர்த்து அவங்களோட பேசிட்டு அப்புறம் அங்கே வந்து போகிறாங்க அது இல்லை அது அமைஞ்சு கலெக்டர் பார்த்து முடிவு பண்ணுறாங்க அது யாரை கூப்பிட்றாங்களோ யார் யார் முக்கியமாக இருக்கிறவங்க தொழில் துறைகள் இருக்கிறவங்க பல வல்லனர் இருக்காங்க கலையில் இருக்கிறவங்க இருக்காங்க பெரிய இன்ஜினியர்ஸ் மார்க்கெட்டர்ஸ் இருக்காங்க டாக்டர்ஸ் இருக்காங்க அது மாதிரி அவங்க செலெக்ஷன் பண்ணுவாங்க கோயம்புத்தூர்ல இருக்கிற முக்கியமானவர்கள் எல்லாம் மக்களுக்கு பணியாற்றுகிறவர்கள் இருக்கிறாங்க அவங்க

நிர்வாகம் வந்து அவங்க செய்வாங்க மேல் பார்வை மாநகராட்சி பண்ணும் மாநகராட்சியும் ஏங்க மாநகராட்சியும் சிஆர்ஆர்டியும் சேர்ந்து இதை செஞ்சிருக்கேன் ஓஎம்சி பிஎம்சிங்கிறது மொத்தம் ஆனுவல் மெயின்டனன்ஸ் கான்ட்ராக்டர் ஒட்டு மொத்தத்தையும் இதில் இருக்கிற எல்லா பணியாளர்களும் மெயின்டெனன்ஸ் பண்ணுறது மலர்கள்லாம் பார்க்கறது பார்க்கறது ஒரு கான்ட்ராக்ட் ரேட் ஃபிக்ஸ் பண்ணி விடுவாங்க கான்ட்ராக்ட் எடுக்கிறவங்கிட்ட கொடுப்பாங்க அவங்க ஒழுங்காக பண்ணுறாங்களான்னு நிர்வாகம் பார்த்து

வாங்குனாங்களா வாங்கலியானே உங்களுக்கு தெரியாது கட்டாயம் ஒரு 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 விஷயம் இருக்குது ஒரு அரசு நிர்வாகம் முதலமைச்சர் வந்து திறக்கறாங்க இது எல்லாம் முறைப்படியும் இல்லாம முதலமைச்சர் திறக்க மாட்டாங்க முழு விவரம் உங்களுக்கு தெரியும் கேள்வி கேட்கணுங்கிறதுக்காக எதை வேணாலும் கேட்க வேண்டாம் ஒரு அதாவது ஒரு கேள்விக்கு ஒரு சார் எங்க அரசு நிர்வாகம் முதலமைச்சர் திறக்கறாங்க அரசு நிர்வாகம்

வேகமா வேலை செஞ்சா ஏன் வேகமா வேலை செய்யறாங்க அவசரமா இருக்கு அவசியம் வந்துட்டு தருக்கிறான் இருபத்தி நாலு மணி நேரம் விடாம அதிகமா இருக்குன்னு சொல்லி இங்க அதிகாரிகளே அது

அவன் வந்தாகல அங்கல இருக்காரு என்ன பாவரே இருக்காரு அவருக்கெல்லாம் அங்க இருக்காரு அண்ணா அதே மாதிரி அவரை முதல்ல முடிச்சிருங்க பாருங்க அவரு இங்கதான் இருப்பாரு சார் இதெல்லாம் சொன்னா கேட்டாரு அவர்